ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன போகிறோம்னா, தங்கத்தோட இன்றைய விலையை தான் பார்க்க போகிறோம். தங்கத்தோட இன்றைய விலை, அதாவது 24 கேரட் பார்த்தோம்னா இன்றைக்கான ரேட்டு, அதாவது 12/10/2025க்கான இன்றைக்கான ரேட்டு பார்த்தோம்னா இப்போ வரைக்கும் நமக்கு 22 கேரட் வந்து பார்த்தோம்னா ஒரு கிராமுக்கு வந்து பார்த்தோம்னா 11,500 ரூவா அக்யூரேட்டாக நமக்கு வந்து இன்றைய விலை வந்து கரெக்டான விலை வந்து வருது சென்னை அடிப்படையில். நமக்கு இது மட்டும் இல்லாமல் தீபாவளியை முன்னிட்டு விலை குறையுமா கூடுமா அப்படிங்கிற கேள்வி எழுப்புனா நமக்கு வந்து அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. நமக்கு மேலும் மேலே போக போக பார்த்தோம்னா நமக்கு வந்து இன்றையிலேருந்து பார்த்தோம்னா, இதுக்கு முன்னாடிலேருந்து பார்த்தோம்னா விலை வந்து நான் ரெட் கோடு குறிக்கிற மாதிரிலாம் விலை ஏறிக்கிட்டு தான் போகுதே ஒழிய இது வரையும் குறைஞ்ச பாடில்லை. ஒரு நாள் மட்டும் தான் குறைஞ்சிருக்கு, லைட்டாக டவுன் ஆகிருக்கு. மற்றபடி நமக்கு வந்து விலை வந்து ஏறிக்கிட்டு தான் இருக்குது. தீபாவளியை ஒட்டி நமக்கு வந்து விலை வந்து ஒருபோதும் குறைய வாய்ப்பே இல்லை. என்னை பொறுத்த வரையிலும் 24 கேரட் வந்து 11,500 ரூபா. இங்கே பார்த்தீங்கன்னா 10,950 ரூபா இருந்த ரேட்டு அப்படியே நமக்கு வந்து வீழ்ச்சி வந்து கிட்டத்தட்ட 500 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா ஆகிருக்கு. 550 ரூபா வந்து கூட வந்திருக்கு 22 கேரட் வந்து. இது மட்டும் இல்லாமல் ஒரு கிராம் வந்து 22 கேரட்டில் நமக்கு ஒரு கிராம் வந்து 11,500 ரூபா. அதே 8 கிராமுக்கு வந்து போட்டோம்னா 92,000 நமக்கு வந்து இப்போ வரைக்கும் வர ரேட்டு 92,000 வந்து வருது. 92,000 வந்து மொத்தமாக வந்து நமக்கு வருது ரவுண்டாக. 87,600 ரூவா இருந்த பட்சத்தில் நமக்கு வந்து இன்றைய ரேட்டு வந்து விலை வந்து அதிகமான உயர்வை எட்டி வருது நமக்கு. அது மட்டும் இல்லாமல் 24 கேரட் வந்து பார்த்தோம்னா பியூர் 24 கேரட்டு ஒரு கிராமுக்கு பார்த்தோம்னா நமக்கு கிட்டத்தட்ட 12,546 ரூபா. சொன்னபடி நம்ம வந்து இன்றைய விலை 45 ரூபா வந்து ஏறும்னு சொன்னோம், அதே மாதிரி ஏறி இருக்குது. அந்த உயர்வு வந்து பார்த்தோம்னா இன்றைக்கு 45 ரூபா 46 ரூபா எக்ஸ்ட்ரா ஆகிருக்கு. 12,546 ரூபா ஒரு கிராமுக்குன்னா நமக்கு வந்து 8 கிராமுக்கு வந்து பார்த்தோம்னா 1,00,368 ரூபா வந்து வருது. விலை வந்து இனி மேலும் மேலும் உயருமே ஒழிய தீபாவளியை ஒட்டி வரனால அதுக்கப்புறம் என்ன குறைய வாய்ப்பு இருக்குது. அது வரையும் நமக்கு வந்து விலை வந்து கட்டாயம் வந்து குறைவதற்கான வாய்ப்பே இல்லை. நமக்கு வந்து அதிகமாக தான் இதுவரையும் நமக்கு வந்து விலை வந்து வருது. இதுவரையும் குறைந்தபட்ச குறைவதற்கான வாய்ப்பு வந்து இன்றைய வரையும் இல்லை. இன்றைக்கான விலைப்பட்டியல் வந்து பார்த்தோம்னா இதுதான் 1,00,368 ரூபா 8 கிராம். அதாவது ஒரு சவரன் வந்து 1,00,368 ரூபா வருது. இதுதான் இன்றைக்கான விலை. மேலும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.